இப்போ ட்ரெண்டிங்காக ஒரு நியூஸ் போயிட்டுருக்கு. ஒருத்தவங்க சூசைட் பண்ணியிருக்காங்க. சென்னையில் ஒரு குழந்தை மேலேருந்து விழுந்தது. நீ கோயம்புத்தூரில் அந்த அம்மா சூசைட் பண்ணிட்டாங்க. அந்த குழந்தைய காப்பாற்றினாலும் அந்த அம்மா சூசைட் பண்ணிட்டாங்க. என்ன காரணம்னு நம்ம நியூஸில் சொல்கிறத வச்சு பார்க்கும்போது அந்த ஒரு கமெண்ட் வந்து அவங்களுக்குள்ள மனநிலை ரொம்ப டிப்ரெஷன் ஆகி அவங்க இறந்துருக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. எந்த அளவுக்கு எனக்கு கூட அது தெரியாது. இது கேட்கும் போது அஸ் அ மோட்டிவேஷனாக நான் ஒரு வீடியோஸ்லாம் நிறையா நான் போட்டுட்ருக்கிறேன். எந்த மனநிலைக்கு போயிருப்பாங்கன்றதை என்னால் உணர முடியுது. அவங்களோட மனம் வீக்காக இருக்கு. எல்லாரும் வந்து ஸ்ட்ராங்காக இருக்கணுன்றது அவசியம் கிடையாது. எல்லாருமே ஸ்ட்ராங்காக இருப்பாங்கன்னு கிடையாது. உண்மையாக சொல்ல போனால் ஆஸ் எ ஹியூமன் பீயிங் எல்லாருக்கும் ஒரு பயமும் சில நேரத்தில் வரதான் செய்யும். அந்த நேரத்தில் சில என்ன செய்கிறோன்றதே நமக்கு தெரியாமல் இருக்கும். இதுதான் உண்மை. அதை நம்ம எல்லாருமே கோ த்ரூ பண்ணியிருப்போம், இன்க்ளூடிங் மீ. ஒரு குழந்தை விழுந்துருச்சு, காப்பாற்றிட்டாங்க, அவன் மனநிலை செல்லுன்னு சொல்லிட்டு அவங்க வந்து அங்கேருந்து கோயம்புத்தூர் கூட்டு போயிட்டாங்க. கூட்டு போனோன்னா அந்த பொண்ணுக்கு என்ன ஆச்சுன்னு நமக்கு தெரியாது. இதுதான் வந்து மேலோட்டமாக தெரிகிற விஷயங்கள். இந்த கேஸ் பற்றியோ இதை பற்றியோ நான் பேச வர முடியல. அங்கே என்ன நடந்துருக்குன்னு எனக்கும் தெரியாது, உங்களுக்கும் தெரியாது. நான் சொல்லக்கூட விஷயங்கள் என்னன்னா, செஞ்ச ஒரு கமெண்ட் அதில் நான் படித்து பார்த்தேங்க. முதல்ல ஆரம்பத்தில் அது வந்திருந்தப்ப அந்த வீடியோ கீழே போட்டிருக்க கமெண்ட், ஐயோ ஐயோ என்ன இப்போ அவங்க மனநிலை இருக்கும். அந்த கமெண்ட் டைப் பண்ணுறவங்களுக்கு என்ன மனநிலை, ரெண்டு பேஸ் இருக்குமா? பேசும்போது நல்லா பேசுறது, அதில் கமெண்ட்ல இது பண்ணுறது, பாதி பேர் ஃபேக் ஐடி. இப்போ இறந்து போயிட்டாங்க. அதுக்கப்புறம் வீடியோ இன்னைக்கு கூட அந்த வீடியோஸ் நான் பார்க்குறேன். அவங்க இறந்து ஒரு ரெண்டு நாள் ஆகுது, அது கீழேயும் கமெண்ட், செத்து போயிட்டாங்க இன்னும் போஸ்ட்மார்ட்டம் பண்றாங்க எல்லாரும் உட்காந்து. அப்படி ஆயிருக்கும் இந்த கேஸ், அது இந்த மனநிலை, இந்த இது பெண்ணை பத்தி எவ்வளவு குறை தரக்குறா பேசுற எல்லா விஷயத்திலையும் பேசியிருக்கிறாங்க. நீங்க நேர்ல ஒருத்தவங்க கத்துறதோட பேசுறது வந்து அந்த ஒரு செகண்டோட போயிடும். ஆனா அந்த டெக்ஸ்ட் அந்த கமெண்ட் இருக்கும்போது அந்த பெண் மனநிலை எப்படி இருந்திருக்கும், அவங்ககிட்ட அந்த வீடியோ எப்படி ஃபார்வர்ட் ஆச்சா, இல்ல நிறைய பேர் பார்த்து அவங்க வீட்டு இருக்கவங்க எல்லாம் சொன்னாங்களா, என்ன நடந்ததுன்னு உங்களுக்கு தெரியாது. ஏன் அந்த பொண்ணு டிப்ரெஷன் ஆச்சு, ஏன் இந்த பிரச்சனை ஆச்சு, இந்த குழந்தை இதனால அவங்க ஃபேஸ் பண்ணனால சொசைட்டி நம்மளை இப்படி பார்க்குமோ, இப்படி பண்ணுமோ, வந்த மனநிலையில கூட சூசைட் ஆயிருக்கலாம்ன்றது என் மைண்ட் செட். என்னை கேட்டால் ஒரு நியூஸ் வந்து இப்போ ட்ரெண்டிங்காக போகுதுன்னா ஒரு ஒரு வாரம் இல்லை ஒரு பத்து நாள், ஏழு டு பத்து நாள் இருக்கும். பத்து நாள் கழிச்சு அடுத்த நியூஸ் இப்படி தான் இருக்கும். சொசைட்டியாக அந்த கடந்த முடிஞ்ச ட்ரெண்டிங் நியூஸை விட்டுரும், அடுத்த நியூஸ் எடுத்துக்கும். இப்படியே தான் டிராவல். நியூஸ் வந்து ஸ்க்ரோலிங் மாதிரி தான், வீடியோ ஸ்க்ரோலிங் மாதிரி பண்ணி போயிட்டே தான் இருப்பாங்க. பத்து நாள் கழிச்சு அவங்க கடந்திருந்தாங்கன்னா இன்னைக்கு அவங்க இருந்திருப்பாங்க. ஆனால் அதை மனநிலை வந்து எல்லாராலையும் தாக்கு பிடிக்க முடியாது. ஒருத்தவங்க சூசைட் பண்றது அவ்வளவு சர்வசாதாரணமாக கிடையாது. அவங்க அந்த கோத்ரூ ஆகிற விஷயங்கள், அந்த ப்ராசஸ், அந்த டைம்ல நடக்கிறவங்களுக்குள்ள இருக்கிற அந்த மன ஓட்டம், அதுக்குள்ள இருக்கிற படங்கள், அதுக்குள்ள ஓடும் அந்த சொன்ன வாக்கியங்கள், இல்ல கூட இருந்தவங்க சொன்னது, பாரு இப்படி ஆயிடுச்சு அப்படி ஆயிடுச்சு, என்ன நடந்துன்னு கூட இருக்கலாம். ஆனா அது எங்கேன்னு ஸ்டார்ட் ஆச்சு இந்த டெக்ஸ்ட்னாலதான். இந்த ஒரு டெக்ஸ்ட் ஒன்னு ஒன்று புரிஞ்சுக்கோங்க. அந்த குழந்தைய வந்து ஒரு அம்மா யாரும் கொலை பண்ணணுன்றது அவசியம் கிடையாது. அந்த யாருக்கு எந்த அம்மாவுக்கு அப்படி இருக்காது. எப்பயுமே ஒரு குழந்தையோட மனநிலை, நான் ஒரு ஒரு பையன் வச்சிருக்கிறேன், எனக்கு தெரியும். நான் பிறந்தப்ப அவனை கையில வச்சுக்கிட்டு நீங்க ஒரு பால்கனி கிட்ட போனீங்கன்னா அது அந்த குழந்தை வந்து சந்தோஷத்துல குதிக்கும். இது எல்லா குழந்தைகிட்டையும் நடக்கும். அது மேலேருந்து பாச்சுன்னா குதிக்கும், சந்தோஷம் ஆகும், இப்படிலாம் நடக்கும். அது அந்த இதுல கூட தவறி விழுந்திருக்கலாம். இது எல்லாரோட வீட்லயும் ஃபேமிலிஸ்ல பார்த்துருக்கலாம். ஏன் நிறைய சைனா கொரியால எல்லாம் குழந்தை உளுந்ததை காப்பாத்துறத பார்த்துனா அது கீழே எல்லாம் வா வா ஊன்னு சொல்லி எல்லாம் டெக்ஸ்ட் அடிக்கும் போது, இங்க இந்தியாவில மொத்தம் நடக்கும்போது இந்த பொண்ணு சரியில்லை, இது இப்படி இருந்தது, அது அப்படி இருந்தது, இதுக்கு இப்படி என்னென்ன கதை உனக்கு தெரியுமா, நீ இன்னும் பக்கத்து வீட்டுல உட்கார்ந்த மாதிரி பக்கத்து பெட்ரூம்ல உட்கார்ந்துருந்த மாதிரியே பேசுறீங்களே, அந்த பொண்ணோட மனநிலை என்ன இருக்கும், அது என்ன சுச்சுவேஷன்ல இருந்ததுன்னு கூட உங்களுக்கு தெரியாது. ஒரு குழந்தை விழுந்ததுக்கு அப்புறம் அந்த இன்னொருத்தவங்க ஒரு கமெண்ட் பார்த்தேன். அந்த வீடியோ எடுக்கும் போது எய்த்த வீட்டுல இருந்து வீடியோ எடுக்கும் போது எல்லாரும் காப்பாத்தி நிக்கிறாங்க, அந்த அம்மா மாத்திரம் காணோம். காப்பாற்ற ஜென்ஸ் தான் வந்தாங்க. சில பேருக்கு வந்து பேச்சு முத்தே இருக்காதுங்க. சில விஷயம் நடந்ததுக்கு அப்புறம் அவங்களால மைண்ட் வந்து அப்படியே ஸ்ட்ரக்கா நிற்கும், பிளாங்கா நிற்கும். இது வந்து அந்த பதட்டத்துல சில பேருக்கு நடக்கும். வீடியோ எடுத்தாங்களே அவங்களுக்கு யோசனை வந்து பதட்டம் இருந்தது, ஆனா வீடியோ எடுக்கணும்னு ஒரு யோசனை இருந்தது இல்ல, அதோட மோட்டோ என்ன, அது வீடியோ எடுத்து சோசியல் மீடியால போட்டோம்னா ட்ரெண்டிங் ஆகும், நம்ம பிளாட்ஃபார்ம்ல நம்மளோட வீடியோ வியூஸ் கிடைக்கும், இது அவங்களுக்கு ஒரு மைண்ட் இருக்குல்ல. அதே மாதிரி அந்த அம்மாவுக்கு உளுந்ததுக்கு அப்புறம் என்ன இருக்குன்னே தெரியாது. ஆனா அந்த பதட்டம் அந்த அம்மாவுக்கு வந்துடும். இவங்களுக்கு பதட்டம் இல்லாம பண்ணிருக்காங்க. என்னைய கேட்டா அந்த வீடியோ எல்லாம் எடுக்கிறதுக்கு முன்னாடி அவங்க போயிருக்கணும்ன்றது என்னோடது. இந்த வீடியோ வெளியில வராம இருந்துச்சுன்னா இந்த இறந்த சூசைட் நடந்திருக்காதுன்றது என்னோட தாழ்மையான கருத்து. ஒரு விஷயத்தை பண்றதுக்கு முன்னாடி எங்க விளைவிக்குதுன்னா ஒரு ட்ரெண்டிங்கா வீடியோ எடுக்கிறது. பாஸ் நீங்க பண்ண மாட்டீங்களா, நீங்க யூடியூப்ல இருக்கீங்கன்னு. இன்ன வரைக்கும் எனக்கு நிறைய ரோட்ல போகும்போது நிறைய விஷயங்கள் நடக்குது. எதுக்கும் டக்குன்னு எடுத்து போன்ல இது பண்ண முடியும். ஒண்ணு அவங்ககிட்ட போய் பேசுவேன், இல்லையா நின்று அவங்க அந்த பிரச்சனையை முடிச்சுக்கிட்டாங்கன்னா நான் பாட்டு போவேன், தவிர அது வீடியோ எடுத்தெல்லாம் கையில வச்சுக்க மாட்டேன். சில நேரம் நான் என் மைண்டுக்கு என்ன தோணும்னா எனக்கு அந்த வீடியோ எடுக்கணுன்றதெல்லாம் தோணாது. இதுதான் எல்லோரோட மனநிலையும் நிறைய இடத்துல இருக்கு. காப்பாற்றணும்னு எத்தனை அந்த கீழே ஜீவன் பாத்துங்க, அந்த குழந்தை விழும்போது போரையோடு நிக்கிறாங்க, ஓடுறாங்க நிறைய பேர். இங்க அது இதுன்னு எடுக்கிறாங்க. அவங்களுக்கு ஏதாவது கேமரா எடுத்தாங்களா, மொபைல் எடுத்து ஏதாவது பண்ணாங்க? எல்லார் கையிலயும் பேண்டோட தான் இருந்தாங்க பார்த்தேன். யாராவது மொபைல் எடுத்தாங்களா? ஒண்ணும் கிடையாது. எடுத்தது இங்க ஒரு இங்க இருந்து யாரோ ஒருத்தவங்க எடுத்திருக்காங்க. இங்க இப்பதே குற்றாலம் ஒரு பையன் இறந்து போனப்ப இப்போ மூணு நாள் கழிச்சு ஒரு வீடியோ இப்போ வந்திருக்கு. என்ன சொல்றாங்கன்னா, அந்த வீடியோ எடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க, ஒரு பெண் குழந்தை ஓடுறா, அப்பா வீடியோ எடுக்காதீங்க போய் காப்பாத்துங்கப்பா அப்படின்னு ஒரு பெண் குழந்தை சொல்ற குரல் நமக்கு கேக்குது. அப்ப எல்லா இடத்துலயும் இதுதான் நடக்குது. அந்த நேரத்துல அவர் வீடியோ எடு அதை எடுத்து என்ன பிரயோஜனம்? நிறைய பேர் வீடியோ எடுத்து தண்ணி வந்ததுக்கு அப்புறம் எடுக்கிறாங்க, அது மேட்ரு கிடையாது. ஆனா காப்பாத்துங்கப்பான்னு ஒரு பெண் குழந்தை ஓடுது, அது அதுக்கு நம்ம தெரிஞ்சவங்களோ தெரியாமங்களோ அது கிடையாது, அது ஓடுது, போய் யாராவது காப்பாத்திட்டு கூட்டு வரலான்றது. இந்த மனநிலை தான் நம்மளுக்கு வேணும். நம்ம டெக்ஸ்ட் பண்றதுக்கு முன்னாடி நம்மளுக்கு ஐயோ என்ன ஆச்சோ பாவம் அந்த இது நடந்திருக்கு. நானா இருந்தா என்ன சொல்லணும், நம்மளா வீட்டுக்கு வாங்கம்மா நடந்துருச்சுமா, இனிமேல் நான் தப்பு நடக்காம நான் பாத்துக்கோ, பால்கனி கிட்ட போகும்போது நீ போகாத, குழந்தைய வச்சுட்டு நீ பால்கனிக்கு போ, இப்படிதான் நம்ம சொல்லணும். தவிர நீ பண்ணது தப்பு. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு செகண்டும் நம்ம குத்திக்கிட்டே இருந்தோம்னா என்ன ஆகணும், ஒரு ஸ்டேஜ்ல நம்ம தான் தப்பு பண்ணியிருக்கோம் போல இருக்கு, நம்ம தான் இருக்கக்கூடாது போல இருக்கு, நம்ம இந்த சொசைட்டில இருக்கக்கூடாது, உலகத்திலே இருக்கக்கூடாதுன்னு அந்த மனசுக்கு தோண தோண என்ன ஆகும்னா இந்த மாதிரி தான் விளைவு ஆகும். நீங்க பாசிட்டிவான ஒரு விஷயம் சொல்லும் போது ஒருத்தவங்ககிட்ட சேர்றதுக்கு ரொம்ப கஷ்டம். ஆனா நெகட்டிவான விஷயம் நீங்க எதை சொன்னாலும் ஃபிராக்ஷன் ஆஃப் செகண்ட் டக்குன்னு போய் சேரும். இதை இந்த விஷயத்தை ஒருத்தர் சொல்லி இருக்க மாட்டாங்க, இந்த சொசைட்டியே சொல்லுது. சொசைட்டியே வந்து டெக்ஸ்ட்ல சொல்லிக்கிட்டே இருக்கு, நீ இதை தான் காரணம், நீ அதுதான் பண்ண, நீ இப்படி பண்ணிருக்கணும். அவங்க நினைச்சு பார்க்காத அளவுக்கு அவங்க அந்த கமெண்ட் சொல்லியிருக்கிறாங்க. அப்ப அவங்க மனதில் எப்படி கோ த்ரூ பண்ணிருப்பாங்க, ஐயோ நம்ம வாழ்க்கை வாழ்றதே வேஸ்ட்னு கூட சூசைட் பண்ணிருக்கலாம்ல. அந்த பார்வையில பாருங்க, அங்க என்ன இருக்குன்னே தெரியும். உங்க யோசிக்க மாட்டீங்களா? அது உங்க தங்கச்சியோ உங்க அக்காவோ உங்க அம்மாவோ உங்க ஒய்ஃபோ இருந்தா எப்படி இருக்கும்? உங்க வீட்டுல நடந்து நான் வந்து இந்த உட்காந்து அப்டேட் வீடியோ பேசிட்டு இது காரணம் இவங்க தான் அப்படின்னு சொல்லும்போது உங்களுக்கு எப்படி வலிக்கும்? உங்க வீட்டு விஷயத்த நான் பேசும்போது அதே மாதிரி என் வீட்டு விஷயத்த நீங்க பேசுற எனக்கு எப்படி வலிக்கும்? பேசுறது ஈஸிங்க, ஆனா அதை வந்து எப்படி கடந்து போறாங்க என்ன ஆகுறாங்கன்றது உங்களுக்கு தெரியாது. ஒரு ஜேர்னலிஸ்ட் பண்றாங்கன்னா சில விஷயங்களை வந்து ஃபில்டர் பண்ணி எடிட் பண்ணி தான் அவங்க எல்லாம் பண்றாங்க. லைவ்ல பேசும்போதே தப்பா பேசினாலும் அங்க தொகுப்பாளர் என்ன பண்றாரு, இதை பேசுறது தப்பு வாபஸ் வாங்கன்னு இதெல்லாம் கண்டிக்கிறாங்க. அது அதுக்குன்னு வரைமுறை இருக்கு. நம்ம இந்தியன் கான்ஸ்டியூஷன் எதை செய்யணும் எதை செய்யக்கூடாதுன்றது. இர்ஃபான் வியூ அவர் ப்ரோ அவர் பண்ணிருக்கிறத பாருங்க, அந்த கருவை பத்தி பேசினார். இன்னைக்கு எந்த நிலைமையில வந்து மன்னிப்பு கேட்கிற அளவுக்கு வந்து நிக்கிறாரு. ட்ரெண்டிங்கா அவர் போயிட்டு இருக்காரு. இப்ப இந்த விஷயம் தான் ட்ரெண்டிங்ல போயிட்டு இருக்கு. இப்ப இப்படிதான் நடக்குது. எதை செய்யணும் செய்யக்கூடாதுன்னு நம்மளுக்கே சில நேரம் தெரியாது. அவருக்கு எல்லா விஷயம் தெரிஞ்சிருந்தாலும் இதை செஞ்சா இந்தியாவில தப்பா ஆகுமா ஆகாது. அங்க துபாயில தப்பு கிடையாது. ஃபாரின்ல சில கண்ட்ரில நீங்க அந்த ஜெண்டரை பத்தி நீங்க மேலா ஃபீமேலா தெரிஞ்சுக்கிறது தப்பு கிடையாது. ஆனா இந்தியாவில அது தப்பு. நம்ம கான்ஸ்டியூஷன் அப்படிதான் இருக்கு, அப்படிதான் நம்ம லா அப்படி இருக்கு. அப்ப அதை நான் உபை தான் பண்ணி ஆகணும். நம்ம இருக்கிறது இந்தியாவுக்குள்ள. அப்ப அவங்க பண்ணதுக்கு நான் தப்பு மன்னிப்பு கேட்கிறேன், அது வீடியோ போடுறேன்ட்டாரு, முடிஞ்சு போச்சு. ஆனா அது கீழே வீடியோலையும் பார்த்து என்னென்ன கமெண்ட் அவர் போட்டிருக்காங்க அவர் ஃபேஸ் பண்ணுவார். ஏன்னா அவருக்கு தெரியும், யூடியூபரா இருக்கவங்களுக்கு தெரியும், இந்த மாதிரி இருக்கனால தான் அது தெரிஞ்சுக்கிட்டு தான் வராங்க. இப்ப நான் இருக்கிறேன், நான் ஒரு வீடியோ போட்டேன் குணா என்னோட அனுபவம் சொல்லி, குணா கோயில எனக்கு பட்ட அனுபவம், அது நிறைய வீடியோ தப்பா சில விஷயம் நடக்குது, சிலது நான் டெலிட் பண்ணியிருக்கேன், சிலது நான் படிச்சு பார்த்திருக்கேன், அவ்வளவுதான் அவங்க மனநிலைன்னு சொல்லிட்டு நான் பாட்டு போயிட்டே இருக்கேன். இது எதிர்கொள்ள மைண்ட் எனக்கு இருக்கு. ஏன்னா நான் வந்துட்டேன் பப்ளிக் உள்ள வீடியோஸ் நான் போடுறேன், ஏன்னா பப்ளிக்ல நிச்சயம் சொல்லதான் செய்வாங்க. அதை ஏத்துக்கிட்டா நான் இந்த வீடியோல இருக்கணும், இல்லையா இந்த மாதிரி வீடியோஸ் பண்ணக்கூடாது, யூடியூப்ல இருக்கக்கூடாது. அப்ப அந்த மனநிலை எல்லாருக்கும் இருக்குமா? இருக்காது. ஆஸ் அ பப்ளிக் அத்தனை பேத்துக்கு இருக்காது. கோடிக்கணக்கில் இருக்கிறாங்க, அத்தனை பேர் யூடியூப் பண்றாங்களா? இல்ல. அத்தனை பேர் வெறும் வீடியோ ஸ்க்ரோல் தான் பண்றாங்க. ஒருத்தவங்க வந்து ஷார்ட்ஸ் பாக்குறாங்கன்னா அது வந்து அவங்களோட மனநிலை இருக்கும். அதுல சில விஷயங்கள் பார்ப்பாங்க, சில விஷயங்கள் பார்க்க மாட்டாங்க. ஸ்க்ரோலிங் மாதிரி தான். இப்போ நீங்க நியூஸை வந்து எப்படி பண்ணிருக்கிறீங்கன்னா பார்த்தோன்னே கிட்ட கிட்ட டக்குன்னு ஒரு ஜட்மெண்ட்டை போட்டு அந்த இடத்துல போட்டு நீங்க ஸ்க்ரோல் பண்ணிட்டு போயிடுறீங்க. அந்த வீடியோ அடுத்தடுத்த வீடியோ நீங்க பண்ணிடுறீங்க, அதை மறந்துருப்பீங்க. இன்னைக்கு அந்த எந்த கமெண்ட்டை உங்களுக்கு எது பாதிச்சுச்சு போடுறது எல்லாமே நூறு வீடியோ கமெண்ட்டுமே இப்படி அவங்கள புல்லிங் பண்ற மாதிரியே இருந்துச்சுன்னா பண்ணி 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 அவங்கள குத்தி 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 என்ன ஆச்சு, அந்த பொண்ணு வந்து நமக்கு வாழ்றதுக்கு தகுதி இல்லைன்னு போயிடுச்சு. இதுல வந்து நம்ம இதுல நானும் ஜட்ஜ்மெண்ட்டுக்கு வரல. ஏன்னா எனக்கு இதை பார்க்கும்போது இதனாலதான் இருக்கும், இது என்ன நடந்துன்னு என்றது நான் வந்து நம்ம கான்ஸ்டியூஷன், நம்மளோட லா, சட்டம் அது இதுக்கு வந்து நான் கொடுத்துறோம். அவங்க தான் பார்த்து இது சொல்லட்டும். ஆனால் அது வர அன்னைக்கு நம்ம கேட்கற மனநிலை இருப்போம். ஏன்னா அது வந்து ஹாட் நியூஸ் கிடையாது. இன்னொரு ஒரு வருஷம் கழிச்சு இதை பற்றி போட்டால் அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து நியூஸ் சேனலை மாற்றிடுவோம், வீடியோ நம்ம ஸ்க்ரோல் பண்ணிட்டு போயிடுவோம். போனது போனது தான். ரெண்டு குழந்தைக்கு அம்மா போச்சு, ஒரு ஹஸ்பண்டுக்கு ஒய்ஃப் போயாச்சு, அவங்க அம்மா அப்பாவுக்கு ஒரு பெண் குழந்தை போயிடுச்சு. இப்படி எல்லாருக்கும் வீட்டில் ஒரு பெரிய பாதிப்பு. அவர் ஹஸ்பண்டோட மனநிலையை யோசிங்க, அந்த குழந்தை நேரம் அம்மா அம்மான்னு கேட்டுருக்கோம், அதோட மனநிலையை யோசிங்க. அப்போ நம்ம பண்ற ஒரு விஷயம் வந்து சொசைட்டிக்கு நீங்க வந்து பெருசா நீங்க கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. சில விஷயங்களை நம்ம ஒதுங்கி இருந்து வேடிக்கை மாத்திரம் பார்த்தா போதும். அந்த சொசைட்டில இருக்கிறவங்க பண்றதை பண்ணிட்டு போயிட்டு இருக்காங்க. நல்லது கெட்டது அவங்களுக்கு தெரியும், உங்களுக்கு தெரியும்ல. நீங்க பண்றது நல்லதா கெட்டதான்னு உங்களுக்கு தெரியும்ல. அதே மாதிரி எனக்கு தெரியும்ல, நான் என்ன பண்றேன் எது பண்ணக்கூடாதுன்னு எனக்கு தெரியும்ல. ஏதோ அந்த நல்லதுன்னா எனக்கு தெரியும், நான் பண்றது கெட்டதுன்னா எனக்கு தான் பாதிப்பு வரும். அப்போ நான் பண்ணக்கூடிய விஷயங்களை வந்து எனக்கு தெரியும் போது நீங்க பண்ணக்கூடிய விஷயம் உங்களுக்கு தெரியும். இப்ப நீங்க தெரியாம பண்ணீங்கன்னா தயவுசெய்து யாரும் கமெண்ட்லாம் போடாதீங்க. நீங்க தெரிஞ்சுதான் அந்த கமெண்ட் போடுறீங்க. அந்த வக்கர புத்தி புத்தி வந்து அப்போ எப்படி இருந்திருக்கும், மன ரெண்டு முகமா இருந்திருக்கும் போல இருக்கு. இங்க ஒரு முகம், வீட்டுல ஒரு முகம் போல இருக்கு. நான் நல்லவன் இப்ப திருத்துற மாதிரி எங்க திருத்துது? பப்ளிக்காவே நம்ம நம்ம திருந்த மாட்டேங்கிறோம். ரோட்ல போகும்போது போனை காதுல வச்சுட்டு பேசி போறோம், நோ என்ட்ரில போறோம், ஹெல்மெட் இல்லாம போறோம். ரோட்லயே இத்தனை நடக்குது. ரோட்ல வந்து நம்ம லெப்ட்ல ஒரு பைக் வருதுன்னா ரைட்ல தான் ஒரு பைக் வரணும். ஆனா லெப்ட்லயே அதே ஸ்ட்ரைட் ஸ்ட்ரைட்லாம் வர மாதிரி இருக்கு. இஷ்டத்துக்கு வண்டி ஓட்டுறது. வீடியோ வந்து வண்டி ஓட்டிக்கிட்டே ஸ்கூட்டர்ல வச்சுட்டு பார்த்துட்டு போறவங்களாம் நம்ம பார்த்துருக்கோம். எத்தனை நடக்குது. ஒரு பப்ளிக்கா நம்ம ரோட்டை பார்க்கும்போது டிராபிக்கை நம்ம ஃபாலோ பண்றோமா? கிரீன் உளுந்து அது எல்லாம் வந்ததுக்கு அப்புறம் ஸ்லோ பண்ண சொல்றாங்க. ரெட் வர வரைக்கும் ஓடுறது, லாஸ்ட் பாயிண்ட் வரைக்கும் அந்த சிக்னலை கிராஸ் பண்றது. ஏன் மனநிலை ஏன் உங்களுக்கு எல்லாம் இப்படி இருக்குது? அந்த போய் அந்த கிராஸ் பண்ணி வீட்டுக்கு ஒண்ணு வீட்டுக்கு போக போறீங்க, ஆபீஸ் போக போறீங்க, வேற என்ன? அது கிராஸ் பண்ணோன்னு உங்களுக்கு அந்த முக்குல நின்று ஒரு ஷீல்டு யாராவது கொடுப்பாங்களா? இந்தாங்க ஒரு லட்சம் நீங்க சிக்னலை கிராஸ் பண்ணிட்டீங்கன்னு எவனா கொடுப்பாங்க? ஒண்ணும் கிடையாது, எதுவுமே நடக்காது. நம்ம யாருக்குன்னு தெரியாது. நம்ம என்ன சூப்பர் ஹீரோ நினைக்க போறாங்களோ, சூப்பர் ஸ்டார் நினைக்க போறாங்க, ஒண்ணுமே கிடையாது. நீங்க பாட்டு ரோட்ல போற ஆளு. ஆனா நீங்க பண்ற கிராஸ் பண்ணும் போது அந்த பிரச்சனை இந்த சைட்ல இருந்து வரவங்க என்ன ஆகும்னா ஆக்சிடென்ட் ஆச்சுன்னா என்ன ஆகும்? அவங்க ஒரு முக்கியமான ஒரு ஏதாவது ஒரு ஃபேமிலி ப்ராப்ளத்துக்கான ஏதாவது போயிட்டு இருக்கலாம், உளுந்து அந்த இடத்துல ஒரு ப்ராப்ளம். புரியுதா உங்களுக்கு? ஒரு கமெண்ட்ல இருந்து ஆரம்பிச்சு இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களே நம்ம தப்பு பண்ணிட்டு இருக்கும் போது அடுத்தவங்களை குறை சொல்றது மகா மகா தப்பு. என்னைய நீங்க தப்பு சொல்றதுக்கு உங்களுக்கு ரைட்ஸ் கிடையாது, உங்களை நான் குறை சொல்றதுக்கு எனக்கு ரைட்ஸ் கிடையாது. இது புரிஞ்சுக்கிட்டீங்கனால போதும். சொசைட்டி அதாவது உங்க ஒழுக்கத்தை நீங்க பாத்துக்கோங்க, நீங்க நல்லவங்களா இருக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்க. நீங்க யாருன்ற சொசைட்டில காமிங்க. ஒரு வியூஸ்காண்டி ஒரு வீடியோ போட்டா நான் நல்லவன், நான் இதை காமிச்சேன், நான் ஷூட் பண்ணேன், உங்களுக்கு தெரியுமா நான் அங்க இருந்தேன், இதெல்லாம் ஒண்ணு பேர் கொடுக்க போறது இல்லை. ஆனா அந்த ஒரு வீடியோ தான் இன்னைக்கு வந்து ஒரு உயிரே போயிருக்கு. ஒரு வீடியோ எடுக்காம இருந்தா இன்னைக்கு அந்த உயிர் நின்றுருக்கும். அது அந்த பிரச்சனையா அந்த அப்பார்ட்மெண்ட்குள்ள முடிஞ்சிருக்கும். இங்க இருந்து கத்துறாங்க, காப்பாத்துங்க காப்பாத்துங்க கத்துறாங்க. நானா இருந்தேன்னா ஒன்னும் ஓட தான் செய்ய தோணும். நான் இங்க எதுக்கு அது உட்கார்ந்து வீடியோ எடுக்கிற அளவுக்கு எனக்கு மனநிலை இருக்குன்னா அப்ப காப்பாத்துறதுக்கு ஓடி இருக்கணும். ஆனா அந்த பெண்ணை பத்தி என்ன சொல்றீங்கன்னா அவங்க எங்க இருந்தாங்கன்னு ஒரு கேள்வி. அந்த வலி இருக்கும் தான் தெரியுங்க. ஒரு அடிபட்டு ஆஸ்பத்திரியில இருக்கிறீங்கன்னா உங்களுக்கு தான் பெயின், அந்த எரிச்சல், அந்த கட்டு போட்டு அது இருக்கிறது உங்களுக்கு தான் இருக்கு. நான் பாட்டு சொல்லிட்டு போயிடலாம், ஆனா வலி உங்களுக்கு தான் தெரியும். அதை விட்டுட்டு இதை இந்த மாதிரி மனநிலை இருக்கும் போது நீங்க எதுவுமே பண்ணாதீங்க. சொசைட்டிக்கு பண்ண வேண்டியது எல்லாருமே இப்ப வருங்காலத்துல எல்லா கையிலையும் ரிப்போர்ட்டர் மாதிரி தான் இருக்கும். நம்ம எல்லாருமே ஜேர்னலிஸ்ட் மாதிரி இருக்கிறோம். எடுத்தவன்லாம் எடுத்துட்டு ஒரு வீடியோ எடுத்துட்டு அதுக்கு கமெண்ட் போடுறது இல்லைன்னா எதாவது பண்றது பெட்டர். நம்ம காமா இருப்போம். இன்னும் போற சொசைட்டி எங்க போக போகுதுன்னு தெரியல. இன்னும் டிஜிட்டல் என்ன மாதிரி ஆக போகுதுன்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இந்த நிலைமை போச்சுன்னாலே எல்லாரும் யாரும் ஒண்ணும் பண்ண வேணாம். கத்தி எடுக்கணும் அடிக்க வேணாம், வெறும் வார்த்தையாலே கொண்டுட்டு போயிடலாம். உட்கார்ந்து விமர்சனன்ற பேரு பல பேர் சொல்ற கருத்துக்கள், பல பேர் சொல்றது இது வந்து என்னால ஏத்துக்க முடியல. நான் நிக்கிறது அந்த பெண் சைடு, அதுக்கு ஆத்மா சாந்தி அடையணும். நான் அவங்கள தான் யோசிக்கிறேன், அந்த பெண்ணை தான் யோசிக்கிறேன். அந்த பெண்ணோட மனசு வந்து எந்த வேதனையில இறங்குச்சு, எப்படி அந்த சூசைடுன்னு போச்சு, அப்ப யோசிச்சிருக்கோம் அந்த குழந்தைன்றது. ஆனா அவங்க இறந்துட்டாங்க. ஆத்மாக்கு சாந்தி அடையணும், அந்த குழந்தைக்கு நல்ல வாழ்க்கை அடையணும், அந்த கணவருக்கு வந்து நிச்சயமா இன்னும் ஸ்ட்ரென்த்தா அந்த பாசிட்டிவா இருந்து ஆண்டவன் தான் காப்பாற்றணுன்றதான் என்னோட மனநிலை. கூடி இருக்கிறவங்க எல்லாருமே இப்பயாவது விட்டுருங்க. இன்னும் கமெண்ட் பண்ணிட்டே இருக்கிறீங்க, தயவு செய்து விட்டுருங்க. அவங்கள தனியா விட்டாலே அவங்க ஓவர் கம் பண்ணி வெளில வந்துருவாங்க. ஒரு குழந்தை உளுந்து அதுக்கப்புறம் இறந்து போயிருக்காங்க. இன்னும் அவங்க எந்திரிச்சதுக்கு டைம் கொடுங்க, ஸ்பேஸ் கொடுங்க, எல்லாருக்கும் ஸ்பேஸ் விட்டுரு விட்டுருங்க. அவங்க கதவை தண்ணி விட்டீங்கன்னா அவங்க பாட்டுக்கு அவங்கவுங்க வேலையை பார்ப்பாங்க. நீங்க உங்க வேலையை பாருங்க. இது நியூஸ் மாதிரி ஸ்க்ரோல் பண்ணிட்டு போயிருங்க தவிர உட்காந்து நோண்டிக்கிட்டே குத்திக்கிட்டே அதை டெக்ஸ்ட் போட்டு திருப்பி மேலும் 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 உங்க வக்கர புத்தியை காமிக்கிறதுக்கு இது கிடையாது. அது காமிக்கணும்னா உங்க வீட்டுல ஒருத்தவங்க நடக்கும்போது அதுல நீங்க பண்ணிட்டு போங்க. அப்போ உங்களுக்கு தெரியும் நீங்க எப்படி நாங்க பண்ணா உங்களுக்கு எப்படி மைண்ட் இருக்குமோ அதை மாதிரி நீங்க யோசிக்க பாருங்க. தயவு செய்து நான் ஏதாவது கோவமா பேசுனா தப்பா எடுத்துக்காதீங்க. ஏன்னா அந்த வீடியோ பார்க்கும்போது அவ்வளோ இதா இருக்கு. நியூஸ் பார்க்கும்போது என் வீட்டில் நடந்த மாதிரி எனக்கு ஒரு ஃபீல், எனக்கு ஒரு தங்கச்சிக்கு நடந்த மாதிரி ஒரு ஃபீல், அக்காவுக்கு நடந்த மாதிரி ஒரு ஃபீல். ஏன் இப்படி, ஏன் இந்த சொசைட்டி இப்படி இருக்கு? ஒரு ஹியூமனிட்டி இல்லை, ஒரு மனிதநேயம் இது இல்லை. கற்பிக்கு எவ்வளோ நல்ல விஷயங்கள் இருக்கும் போது இப்படி எப்படி கோ த்ரூ பண்ணாங்கன்னு யோசிச்சு யோசிச்சு பார்க்கணும். எனக்கே அது ஒரு பதட்டமாவே இருக்கு. அது சம்மந்தமாக தான் இந்த வீடியோ பண்ணியிருக்கிறேன். தயவு செய்து கையெடுத்து கும்பிட்றேன். இனிமேல் யாரோட வாழ்க்கையிலும் எங்கேயும் ஏதாவது ஒரு விஷயம் நடந்துச்சுன்னா உங்க கமெண்ட்டுன்னு பேர்ல நீங்க போடுற நல்ல விஷயமா மாத்திரம் வாழ்த்துக்கள் தெரியுங்க, இல்ல அந்த விஷயத்துல நடந்த ஏதாவது வந்து தெளிவான வார்த்தையை போடுங்க. ஆனா குற்றம் கண்டுபிடிக்கிற மாதிரி தயவு செய்து எதையும் போட்டு மேலும் மேலும் அவங்கள வந்து குற்றவாளி மாதிரி பண்ணி அங்கேயே நீங்க வாதாடி அங்கேயே ஜட்ஜ்மெண்ட் கொடுத்து அவங்கள தூக்கில ஏத்திட்டு நீங்க பாட்டுக்கு அடுத்த வேலையா போறீங்க எல்லாரும். இதுதான் நடந்துட்டு இருக்கு சொசைட்டி. தயவுசெய்து விட்டுருங்க. வாழ்க்கை அந்த சொசைட்டி எங்க போயிட்டு இருக்குன்னு எனக்கு பயமா இருக்கு. அந்த சொசைட்டிக்குள்ள தான் நானும் இருக்கிறேன். தயவுசெய்து மோட்டிவேஷன் சம்பந்தமாகவும் உங்க எண்ணங்களை வந்து நீங்க மாத்த பாருங்க.
எப்படி நம்மளை வளர்த்துக்கலாம், நம்ம என்ன பண்ணலாம், எண்ணம் போல் வாழ்க்கைன்றது அதுதான். நீங்கள் இப்படி இருந்தீங்கன்னா உங்கள் எண்ணம் அப்படி இருக்கிறனால தான் வெளிப்பாடு அந்த இதுலேயே நம்ம பார்க்குறது. அப்போ உங்கள் எண்ணத்தை நீங்கள் மாற்றினீங்கன்னா இந்த மாதிரி வேலையை நீங்கள் பண்ண மாட்டீங்கன்றதான் என்னோட வேண்டுகோள். பண்ணாதவங்களுக்கு ரொம்ப நன்றி. அவங்களுக்காண்டி வேண்டிட்டு இருக்கிறவங்களுக்கு நானும் சேர்ந்து வேண்டிக்கிறேன். நீங்களும் தயவு செய்து இதை ஒரு பத்து பேருக்காவது நீங்கள் சொல்லி பண்ணாதீங்கன்ற மாத்திரம் சொல்லுங்கன்னால எனக்கு ரொம்ப உறுதுணையாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அந்த குடும்பத்துக்கு நம்ம உறுதுணையாக இருப்போம், நிற்க அவங்க கூட நம்ம ஸ்டாண்ட் மாத்திரம் பண்ணுவோம். அவங்கவுங்க வீட்டில் மனசார அவங்களுக்காண்டி ஆத்மா சாந்தி அடையணும், அமைதி அடையணுன்ற மாத்திரம் வேண்டிக்கோங்க மாத்திரம் போதும். நிச்சயமா அவங்க பார்த்துக்குவாங்க, நம்ம வேலையை நம்ம பார்த்துக்குவோம். இந்த தப்பு நடக்காம இருக்கிறதுக்கு நம்ம இனிமேல் எல்லாருமே துணை நிற்கணும்னு தான் என்னோட வேண்டுகோள். தயவு செய்து ப்ளீஸ், ரொம்ப கெஞ்சி கேட்டுக்கிறேன், வலிக்குது.